வணக்கம், நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். இது அசையந்தி கோட் ஃபார்ம், நம்மளோட சேனல் TV6 பஜார். 4-5 நாள் ஆச்சு வீடியோ போட்டு. நான் கொஞ்சம் வேலைகளாக இருந்ததுனால போட முடியலை. ஸோ இப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சு. எல்லா ஊர்லேயும் தமிழ்நாட்டில் வந்து எல்லா இடத்துலையும் வந்து மழை வந்து இப்போ நல்லாவே பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ செம்மறி ஆடுகள் பொதுவாகவே வளர்க்குறவங்க மழைக்காலம் ஆரம்பிச்சிருச்சுனாலே, அதாவது வெயில் காலத்திலேருந்து மழைக்காலம் வர்றதுனால ஆடுகளுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர்ஸ்லாம் வந்து சினை ஆடுகளுக்கு பிபிஆர் ஊசி போடக்கூடாது, சினை இல்லாத ஆடுகளுக்கு போடலாம். வேறு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த ஆடுகளுக்கு நம்ம பிபிஆர் ஊசி போடலாம். 3 மாதத்துக்கு மேலே இருக்கிற குட்டி ஆடுகளுக்கும் தான் இந்த பிபிஆர் ஊசி போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாயிண்ட் 2, மழைக்காலம் ஆரம்பித்ததுனால ஆடுகளை வந்து செம்மறி ஆடுகளோ எந்த ஆடுகளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம கொட்டாயை வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். அது இல்லாமல் வந்து மேட்டு பகுதிகளில் தான் வந்துட்டு ஆடுகளை வந்து நீங்கள் வந்து மேய்ச்சல்லே விடுறவங்களாக இருந்தாலும் வச்சுக்கணும். அந்த பிரச்சனைகள் யாருக்கு வரணும் அப்படின்னு பார்த்தா, ஸோ நிறைய இந்த வயல் பகுதிகளில் வந்துட்டு ஆடு வளர்க்குறவங்களுக்கு ஸோ இந்த பிரச்சனை தாராளமாக வரும். இந்த உதாரணத்துக்கு இப்போ எங்கள் பண்ணையிலே பாருங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான தண்ணி வந்து தேங்கியிருக்கு. தண்ணி தேங்கி இருக்கும்போது அதில் வந்து ஆடுகளை வந்து மேய்க்கும் போது அந்த கால் வந்து ஈரத்தில் பட்டுக்கிட்டே இருக்கும். செம்பரி ஆடுகளுக்கு இது வந்து செட் ஆகாது. ஸோ ஈஸியாக நோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ரெண்டாவது, கொட்டத்துலேயும் அப்படி தான். நான் ஆல்ரெடி முன்னாடி வீடியோவிலே சொல்லியிருக்கேன், கொட்டத்தை எப்பயுமே க்ளீனாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நோய் பிரச்சனைகள் வராது. மூணாவது, ரொம்ப ட்ரையாக இருக்கிற பொருட்களை தான் வந்து நம்ம உணவாக வந்து கொடுக்கணும். மேய்ச்சல் முறையில் இருக்கிறவங்களுக்கு தான் இது மோஸ்ட்லி நான் சொல்கிறேன். ஸோ காலையில் பனி வந்து அந்த அந்த புல் மேலே இருக்கும் இல்லையா, அந்த ஈரப்பதம் கொஞ்சம் வெயில் அடித்ததுக்கப்புறம் காஞ்சதுக்கப்புறம் தான் ஆடுகளையே ஓட்டணும். முடிஞ்ச அளவுக்கு ஆடுகள் ஓட்டுற இடம் பள்ளமாக இருக்கக்கூடாது, தண்ணியாக இருக்கக்கூடாது, மேடு பகுதியாக இருக்கணும். லாஸ்ட்டாக வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அந்த கரடு, அந்த கரடு கீழே இருக்கிற அந்த மேடு. ஸோ அந்த மாதிரியான பகுதிகளில் நம்ம மேய்க்கும்போது அதுகளுக்கு பிரச்சனை வராது. நாலாவது பாயிண்ட், ஸோ மோஸ்ட்லி வந்து ஆடுகள் வந்து ஈரத்திலேயே நிறைய நடந்திருந்தால் நொண்டு ஆரம்பிக்கும். நொண்டு ஆரம்பிச்சிச்சுனாலே காணம் நோய் வர ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி நொண்டு ஆரம்பித்த உடனே அப்படியே பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் 2 இன்ஜெக்ஷன் பண்ணிடுங்க. ஸோ இது ஆட்டோமேட்டிக்காக அது சரியாயிடும். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற டாக்டர்ஸ்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடணும். அப்போ தான் வந்து அந்த காண பிரச்சனை அடுத்த ஸ்டெப் வராது. ஜுரம் வந்துருச்சுனாலே நீங்கள் வந்து அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அஞ்சாவது, இந்த செம்மறி ஆடுகளை பொறுத்தளவு வந்து இந்த கால் இடுக்குகளில் வந்து உண்ணி வந்து ஏறிச்சினாலே வந்து அதுகளுக்கு பெரிய நோய். அதுவே பயங்கரமாக அந்த ஆடுகள் வந்து நொண்ட ஆரம்பிச்சிடும். ஸோ அது எனர்ஜியே வந்து போயிடும். அது ஒழுங்காக நீங்கள் வந்து மேய்ச்சலில் நீங்கள் விட்டாலும் சரியாக மேயாது. நீங்கள் தீவனமே போட்டாலும் அதுவும் வந்து சரியாக சாப்பிடாது. ஸோ அஞ்சாவது அந்த கால் இடர்கள்லாம் வந்துட்டு உண்ணி இருக்கா அப்படின்றத ஒவ்வொரு ஆடையும் பிடிச்சி செக் பண்ணிடுங்க. ஸோ அது நீங்கள் உண்ணி இருந்தாலே அது நொண்ட ஆரம்பிச்சிரும். ஸோ அந்த மாதிரி செக் பண்ணி அதெல்லாம் க்ளீன் பண்ணிடுங்க. புதுசாக ஆடு வாங்குறவங்க சந்தைகளுக்கு போகும்போது புதுசாக நீங்கள் வந்து ஆடுகள் வந்து ஃபஸ்ட் டைம் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா சந்தையில் போயிட்டு ஆடுகள் வந்து ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குங்க. ஸோ அதுதான் வந்து இந்த மழை காலத்தை வந்து ஈஸியாக அது கடக்கும். ரொம்ப சின்ன குட்டிகளை வாங்காதீங்க. அது வாங்கியும் வந்து இந்த மழைக்காலம் அடுத்து குளிர் இதெல்லாம் வந்து ஈஸியாக தாங்காது. ஸோ நீங்கள் வாங்கின உடனே இந்த சத்து ஊசி இதெல்லாம் வந்து பக்கத்துலேயே இருக்க கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போங்க. அங்கே போயிட்டு இது வந்து அதுக்கு என்ன தேவையோ ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு விட்டு ஸோ மற்ற விஷயங்கள்லாம் பாருங்கள். அப்போ தான் அந்த ஆடுகள் நம்ம வாங்குகிற ஆடுகள் வந்து ரேட் கம்மியாக இருக்குன்றதுக்காக வந்து ரொம்ப சின்ன குட்டிகளை வாங்கும்போது அது வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ அதுதான் நான் நிறைய பேர்கிட்ட வந்து எனக்கு ஃபோன் பண்ணுற எல்லாருக்கிட்டையும் சொல்கிறேன், ரொம்ப சின்ன குட்டிகளை வாங்காதீங்க. ஓரளவுக்கு பெரிய குட்டிகள் கொஞ்சம் கொம்பு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு கொம்பு வந்த குட்டிகள் வாங்கும்போது அது வந்து நோயை வந்து தாங்கும். ஸோ உங்களுக்கு வந்த உடனே வந்து அடுத்தடுத்த மாதத்துலேருந்து வந்து உங்களுக்கு வந்து வெயிட் கெயின் ஆகிறதுக்கான குட்டிகளாக இருக்கும். நல்ல கால் ஊக்கம், உயரம், நெட்டு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கணும். ரொம்ப நன்றி அந்த கேள்வி கேட்ட வந்து சப்ஸ்கிரைபர்ஸ் நண்பர். வேறு எதுவாக இருந்தாலும் டவுட்டாக இருந்தாலும் எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் நம்மளோட சேனலில் போடுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு எங்கள் பண்ணையில் நாங்கள் என்ன பண்ணுறோமோ அதை நான் வந்து கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். மேலும் எங்கள் சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இது வந்து அசையந்தை கோட் ஃபார்ம். நான் உங்களோட சுப்பிரமணிய ஆறுமுகம். நன்றி, வணக்கம்.